Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம Flax சீட்டை வச்சு Flax seeds வச்சு ஒரு லட்டு பண்ணலாம். ஆளி விதை வச்சு. அதுக்கு ஒரு கடாயில் ஒரு கால் கிலோ ஆளி விதை சேர்த்து வறுத்துக்கோங்க. அதில் ஒரு நூற்றம்பது கிராம் நடக்கலை சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நூற்றம்பது கிராம் வெள்ளை எள்ளு சேர்த்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஆறுனோடனே மிக்ஸி ஜாரில் சேர்த்து சேர்த்தோம்னா சூப்பரான லட்டு தயாராகிரும். இது அதிகமாக சாப்பிடக்கூடாது, டெய்லி ஒரு லட்டு மட்டும் சாப்பிடுங்க. இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. இது பாருங்கள், மூணையும் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இது வறுத்து எடுத்து வச்சுட்டு இந்த கடாய் சூட்லேயே ஒரு மூணு ஸ்பூனு கசகசா சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். வெள்ளை எள்ளு ரொம்ப நல்லது, நடக்கலையிலையும் எல்லா சத்துமே இருக்குது, கால்சியம் உள்ளது, க கசகசாவும் ரொம்ப நல்லது. இப்போ அதுக்கு தேவையான வெல்லம் ஒரு கப்பு சேர்த்து உருண்டை பிடிச்சோம்னா சூப்பரான லட்டு சரியாயிரும், லட்டு ரெடி ஆயிரும். அதுக்கு நம்ம ஒரு பவுலில் சேர்த்து அது கூட கொஞ்சம் நெய் சேர்த்து அந்த கசகசாவையும் சேர்த்து உருண்டை பிடிச்சோம்னா சூப்பரான Flax seed laddu ready ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.